ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரீடிங் பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் பர்சன் third party விட்டு விலக போகிறாங்களா? ஓகே, சடனாக இப்படி ஒரு டாப்பிக்கில் பண்ணணும் அப்படின்ற ஒரு தாட் வந்துச்சு. ஸோ என்ன ஸ்பிரிட்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஓகே, உங்கள் பர்சன் தேர்ட் பார்ட்டியை விட்டு விலக போகிறாங்களா? ஓகேவா? உங்கள் ரிலேஷன்ஷிப் தேர்ட் பார்ட்டி இன்ஃப்ளூயன்ஸால் ஸ்பாயில் ஆகிடுச்சு, உங்கள் பர்சன் உங்களை விட்டுட்டு தேர்ட் பார்ட்டி கிட்டே போயிட்டாங்க, தேர்ட் பார்ட்டி உங்கள் பர்சனை எடுத்துக்கிட்டாங்க, உங்கள் ரிலேஷன்ஷிப் அவங்களால வந்து இப்போ கொலாப்ஸ் ஆகி இருக்குது, செப்பரேஷன், நோ கான்டாக்ட் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் கொண்டு வந்து விட்டுட்டாங்க அப்படின்னா உங்கள் பர்சன் இப்போது தேர்ட் பார்ட்டியை விட்டு விலக போகிறாங்களா அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, சொல்லுங்கள் ஸ்பிரிட்ஸ், நம்ம கலெக்டிவ்ஸோட பர்சன் அவங்களோட தேர்ட் பார்ட்டியை விட்டு விலக போகிறாங்களா? ரெண்டு கார்டு வந்துருச்சு டக் டக்குன்னு. Three of Swords, the World, super, the Fool, Ten of Wands, Eight of Pentacles, Knight of Pentacles, King of Swords, Devil, Knight of Swords, the Hermit. Okay, first two கார்ட்ஸ்லேயே வந்து நமக்கு ஒரு ஐடியா கிடச்சிருச்சு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத. பட் ஸ்டில் நம்ம 10 கார்ட்ஸ் எடுத்திருக்கோம். ஸ்பிரிட்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத ஒவ்வொரு கார்டாக ஒவ்வொரு ஒன்றோட ஒன்று ரிலேட் பண்ணி நம்ம நல்ல டெப்த்தாக டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஓகே, இது வந்து ஒரு ஜென்ரல் ரீடிங், யாருக்காகவும் ஸ்பெசிஃபிக்காக பண்ணல, எந்த ஜெண்டர் பேஸ்டும் கிடையாது, டைம்லெஸ் வீடியோ. ஓகே, இந்த ரீடிங் வந்து யாருக்கு தேர்ட் பார்ட்டியால் அஃபெக்ட் ஆயிருக்கீங்களோ அவங்களுக்கான அந்த கலெக்டிவ்ஸ்க்கான ஒரு ரீடிங். யாரோட ரிலேஷன்ஷிப் ஒரு தேர்ட் பார்ட்டி இன்ஃப்ளூயன்ஸால், ஒரு தேர்ட் பார்ட்டி இன்டர்ஃபியரன்ஸால் ஸ்பாயில் ஆயிருக்கோ அவங்களுக்கான ஒரு ரீடிங் தான் இது. உங்கள் பர்சன் தேர்ட் பார்ட்டியை விட்டு விலக போகிறாங்களா அப்படின்னு தான் நம்ம ஸ்பிரிட்ஸ் கிட்ட கேட்டிருந்தோம். ஸ்பிரிட்ஸ் நமக்கு இந்த 10 கார்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வச்சு இப்போ நம்ம டீட்டெயில்டாக பார்ப்போம். ஃபர்ஸ்ட் பார்த்தோன்னா 3 ஆஃப் ஷோர்ட்ஸ் வந்திருக்கு. ஸோ இந்த கார்ட் சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தா, இது வந்து ஒரு எப்பவுமே இந்த 3 ஆஃப் ஷோர்ட்ஸ் வந்து ஒரு ஹார்ட் பிரேக், ஒரு பெயின், ஒரு பீட்ரேயல், இந்த எனர்ஜியை சொல்கிற ஒரு கார்ட். ஸோ ஓகேவா, உங்கள் பர்சன் வந்து இப்போ தேர்ட் பார்ட்டி சுச்சுவேஷனில் இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து கண்டிப்பாக ஏதோ ஒரு மனவேதனையை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. ஓகேவா, அவங்களுக்கு வந்து அந்த தேர்ட் பார்ட்டி மூலயமா ஒரு ஒரு சோகம், ஒரு வலி, ஒரு வேதனை இது எல்லாமே கிடைச்சிருக்கும். ரொம்ப ஒரு குற்ற உணர்ச்சிலையும் இப்போ இருக்காங்கங்கிறது இந்த த்ரீ ஆஃப் ஷோர்ட்ஸ் மூலயமா நமக்கு தெரியுது. ஓகேவா? இது வந்து இப்போ வந்து இந்த கார்டு மூலயமா உங்கள் பர்சன் வந்து இப்போ வந்து அந்த எது உண்மை அப்படிங்கிற அந்த ரியலைசேஷன் பீரியட்ல இருக்காங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியுது. ஓகேவா? அந்த தேர்ட் பார்ட்டி வந்து விலகணும், அந்த தேர்ட் பார்ட்டியை விட்டு விலகணும் அப்படின்ற தாட் வந்து உங்கள் பர்சன் மனசுக்குள்ள வர ஆரம்பிச்சிடுச்சு. ஓகேவா? அவங்களால வலியையும் வேதனையையும் அனுபவிக்கிறாங்க. ஏன்டா இந்த ரிலேஷன்ஷிப்குள்ளே வந்தோம், இதை விட்டு வெளியே போகணும் அப்படின்ற தாட் வந்து அவங்களுக்குள்ள வந்துருச்சுங்கிறத இந்த கார்டு மூலயமா நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் பார்த்தோம்னா வேர்ல்டு கார்டு வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கார்டோட எனர்ஜியே வந்து ஒரு க்ளோஷர் அண்ட் கம்ப்ளீஷன் தான். ஓகே, ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் உங்கள் பர்சன் வந்து அந்த தேர்ட் பார்ட்டி சாப்டரை கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அவங்கள முடிச்சு விட்டுட்டு புதுசாக ஒரு புதிய வாழ்க்கையை ஆரம்பிக்கணும் அப்படின்ற ஒரு தாட்டு தான் உங்கள் பர்சனுக்குள்ளே இருக்குது. ஓகேவா? இது வந்து பழைய ஒரு கார்மிக் சைக்கிள் க்ளோஸ் ஆகுது அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்க முடியுது. ஓகேவா? ஒரு கார்மிக் சைக்கிள் எண்டப் ஆகும்போது கூட இந்த வேர்ல்ட் கார்டு சைன் மூலயமா யூனிவர்ஸ் நமக்கு தெரியப்படுத்துவாங்க. ஸோ உங்கள் பர்சனோட கார்மிக் சைக்கிள் முடிவடைய போகுது அப்படிங்கிறதையும் இந்த கார்டு மீன் பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் உங்களோட ரிலேஷன்ஷிப் தான் அவங்களுக்கு வந்து ஒரு உண்மையான ஒரு மன அமைதியை, சந்தோஷத்தை, நிம்மதியை கொடுக்குது அப்படின்ற ரியலைசேஷனும் உங்கள் பர்சனுக்கு வருது. உங்கள் பர்சன் ரெண்டு பேரையுமே கம்பேர் பண்ணுறாங்க, உங்களையும் கம்பேர் பண்ணுறாங்க, அந்த தேர்ட் பார்ட்டியவும் கம்பேர் பண்ணுறாங்க. ஓகே, உங்கள் மூலியம் உங்கள் கூட இருந்தப்போ தான் அவங்க வந்து சந்தோஷமாக இருந்ததா அவங்க வந்து இப்போ ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேங்களா? அதுதான் இந்த கார்டு மூலியமாக யூனிவர்ஸ் நமக்கு சொல்கிற ஒரு மெசேஜாக இருக்குது. ஸோ அவங்க வந்து உங்களை மிஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க, ரியலைஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. ஓகேவா? அடுத்து பார்த்தோன்னா ஃபுல் கார்டு. ஃபுல் கார்டு எப்போவுமே வந்து ஒரு நியூ பிகினிங்கை சொல்கிற ஒரு கார்டு. ஓகேவா? அந்த எனர்ஜி தான் நியூ ஃபுல் கார்டுக்கு இருக்கும். ஸோ உங்கள் பர்சன் வந்து இதுக்கு இப்போ அனுபவிச்சுட்டு இருக்கிற இந்த வலி, வேதனை இதுல இருந்தெல்லாம் ரிலீஸ் ஆகணும், இதுல இருந்தெல்லாம் விடுபடணும் அப்படின்ற ஒரு தாட் வந்துருச்சு. இதுல இருந்தெல்லாம் வெளியேறி ஒரு புதிய ஒரு ஆரம்பம், ஒரு நியூ பிகினிங்குள்ள என்ட்ரு ஆகணும் அப்படின்னு சொல்லி அந்த மைண்ட் செட்ல இருக்காங்க. அதுக்கு தான் அவங்க வந்து ரெடி ஆயிட்டு இருக்காங்கிறது இந்த ஃபுல் கார்டு மூலியமா தெரியுது. ஓகேவா? இது வந்து தேர்ட் பார்ட்டியை விட்டுட்டு ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு ஸ்டார்ட் எடுக்க போறாங்க அப்படிங்கிறத சொல்ற ஒரு கார்டு, அதை கன்ஃபார்ம் பண்ற ஒரு கார்டு. ஓகேவா? உங்க பர்சன் தேர்ட் பார்ட்டியை விட்டுட்டு தேர்ட் பார்ட்டியால வலி அனுபவிக்கிறாங்க, அவங்க கூட இருக்கிற அந்த ரிலேஷன்ஷிப் கம்ப்ளீட் ஆகுது, அந்த கார்மிக் சைக்கிள் முடியுது. அதை தொடர்ந்து ஒரு நியூ பிகினிங்கை வந்து உங்க பர்சன் ஸ்டார்ட் பண்றதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க, அதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ஓகே, அது மட்டும் இல்லை, இப்போவுமே உங்க பர்சன் கிட்ட வந்து ஒரு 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 ஹெசிடேஷன் இருக்கு, ஒரு சின்ன ஹெசிடேஷன் இருக்கு. ஒரு அவங்களால வந்து தைரியமா வந்து எந்த ஒரு புதிய பாதையுமே அவங்களால தேர்வு பண்ண முடியல. ஏன்னா ஃபர்ஸ்ட் உங்களை விட்டுட்டு தேர்ட் பார்ட்டி கிட்ட போனாங்க.
third party பெட்டராக தெரிஞ்சதால் உங்களை விட்டுட்டு தேர்ட் பார்ட்டி கிட்ட போனாங்க. அந்த பர்சனால் அவங்களுக்கு வலியும் வேதனையும் தான் கிடைச்சிது. இப்போ வந்து நீங்களே நீங்கள் பெட்டர் அப்படின்ற மாதிரி யோசனை இருக்குது. வந்தால் நீங்கள் அக்செப்ட் பண்ணிப்பீங்களா அப்படிங்கிற பயம் இருக்குது. ஸோ புதிய ஒரு பாதையை தேர்வு பண்ணுறதுல உங்கள் பர்சனுக்கு ஒரு பெரிய பயம் இருக்குது. ஓகேவா? அவங்களுக்கு நிறைய துணிச்சல், தைரியம் தேவைப்படுதுங்கிறது இந்த ஃபுல் கார்டு மூலயமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்து பார்த்தோம்னா டென் ஆஃப் வான்ஸ். இந்த கார்டு வந்து நம்மளோட பேர்டன்னு சொல்கிற ஒரு கார்டு. ஓகே, அந்த எனர்ஜி தான் டென் ஆஃப் வான்ஸ் கொடுக்கும். ஸோ இப்போ வந்து தேர்ட் பார்ட்டியோட இருக்கிற அவங்களோட ரிலேஷன்ஷிப் வந்து அவங்களுக்கு பெரிய பேர்டனாக இருக்குங்கிறத நம்ம இந்த கார்டு மூலயமா தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? தேர்ட் பார்ட்டி கூட உங்கள் பர்சன் வந்து சந்தோஷமா இல்லை, அந்த ரிலேஷன்ஷிப்பையே ஒரு பாரமாக நினைக்கிறாங்க. ஓகேவா? வெறுப்பில் இருக்காங்க, வெறுத்து போயிருக்காங்க. அவங்க ஏதோ ஒரு விஷயத்தை வந்து நிறைவேற்றணும் அப்படின்ற ஏதோ ஒரு நெருக்கடியில் இருக்காங்க. ஏதோ அவங்களுக்கு வந்து ஒரு குற்ற உணர்ச்சி இருக்குது, ஒரு மென்டலி அவங்களுக்கு வந்து ஒரு பீஸ்ஃபுல்னஸ் கிடைக்கல. ஓகேவா? இது எல்லாமே சேர்ந்து அவங்களுக்கு ஒரு பெரிய பேர்டனாக இருக்கும். உங்கள் பர்சன் அந்த தேர்ட் பார்ட்டி மூலயமா வலி, வேதனை, உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டோங்கிற குற்ற உணர்ச்சி, திரும்ப ஒரு நியூ லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படின்ற ஏக்கம் எல்லாமே சேர்ந்து ஒரு பெரிய பேர்டனாக இருக்குது அவங்களுக்குள்ள. அவங்க மனசு வந்து நிம்மதியாக இல்லை, பெரிய தலையில் பெரிய பாரத்தை சுமந்துட்டு அவங்களால தூங்க முடியல. எல்லாமே ரொம்ப வேதனை வலியை தான் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. எப்போ இந்த பாரத்தெல்லாம் இறக்கி வைக்க போகிறோம் அப்படின்னு ஏங்கிட்டு இருக்காங்க. ஓகேவா? இப்போ வந்து எப்போடா அந்த பாரத்தை இறக்கி வைப்போம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்த உங்க பர்சன் இப்போ அந்த பாரத்தை இறக்கி வைக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வராங்க. ஓகேவா? அடுத்து பார்த்தோம்னா எயிட் ஆஃப் பென்டகிள்ஸ். இந்த கார்டு மூலயமா நமக்கு ஸ்பிரிட்ஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது வந்து எப்பவுமே எஃபர்ட்டை சொல்ற ஒரு card. Self improvement, self development and நம்ம போடுற நம்மளோட ஹார்ட் ஒர்க் அதெல்லாம் சொல்ற ஒரு கார்டு, அந்த எனர்ஜி. ஸோ இப்போ வந்து உங்கள் பர்சன் அவங்கள மாற்றிக்கிட்டு அவங்களோட லைஃப்பை வந்து சரியான பாதையில் கொண்டு போகணும், சரியாக போகணும் அப்படின்ற ஒரு தாட்டில் இருக்காங்கங்கிறத இந்த கார்டு சொல்லுது. ஓகேவா? ஸோ உங்கள் பர்சன் வந்து தேர்ட் பார்ட்டியை விட்டு விலகிட்டு தன்னோட வேல்யூவை வந்து ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஓகேவா? தன்னோட வாழ்க்கையை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. உங்களை மாதிரி ஒரு சின்சியரான கிரவுண்டட் லவ் வந்து அவங்களுக்கு வந்து இப்போதான் புரிய ஆரம்பிக்குது. உங்கள் லவ் வந்து இப்போதான் அவங்களுக்கு வந்து புரிய ஆரம்பிக்குது. நீங்கள் எவ்வளோ சின்சியராக இருந்தீங்க, எவ்வளோ கிரவுண்டடாக இருந்தீங்க அப்படிங்கிறத உங்கள் பர்சன் இப்போதான் வந்து ரியலைஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஓகேவா? ஸோ அவங்க வந்து அவங்களோட வாழ்க்கையை பார்க்கணும். இனிமேலும் இந்த தேர்ட் பார்ட்டி கூட இருந்து வாழ்க்கையை வலிகளை அனுபவிக்க வேண்டாம், வாழ்க்கையை கெடுத்துக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவங்களோட லைஃப்பை பார்க்கறதுக்கு எஃபர்ட் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே, அடுத்து பார்த்தோம்னா நைட் ஆஃப் பென்டகிள்ஸ். இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து ஸ்லோ பட் ஒரு ஸ்டெடியான ப்ராக்ரஸை மீன் பண்ணுற ஒரு கார்டு. ஓகேவா? ஸோ உங்கள் பர்சன் திடீர்னு அந்த தேர்ட் பார்ட்டியை விட்டு விலக மாட்டாங்க. ஓகே, பொறுமையாக தான் விலகுவாங்க. அந்த முடிவை வந்து அவங்க ஒன்ஸ் எடுத்துட்டாங்கன்னா அதில் ரொம்ப உறுதியாக இருப்பாங்க. ஓகே, அந்த தேர்ட் பர்சனை விட்டு விலகணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா கண்டிப்பாக விலகிடுவாங்க. அந்த முடிவை நோக்கி தான் அவங்க போயிட்டுருக்காங்க. ஸோ டிசைட் பண்ணிட்டாங்க, இந்த பாரத்தை இறக்கி வைக்கணும், நம்ம லைஃப்பை பார்க்கணுன்ற டிசிஷன் வந்துருச்சு. ஸ்லோ பொறுமையாக உறுதியாக அந்த முடிவை எடுத்துட்டு அந்த முடிவை நோக்கி ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகே, ஸோ அவங்களோட பிளானிங் வந்து ரொம்ப ப்ராக்டிக்கலாக இருக்குது. ஒரு தடவை அவங்க வந்து முடிவு பண்ணிட்டாங்கன்னா அவங்க பேச்சு அவங்களே கேட்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு எனர்ஜியில் இருக்காங்க இப்போ. ஓகே, எனக்கு நீ வேண்டாம், என்னை ஆளை விடு அப்படின்னு சொல்லி ஓடுற மாதிரியான ஒரு எனர்ஜி. ஓகே, அடுத்து பார்த்தோன்னா கிங் ஆஃப் ஷோர்ட்ஸ். இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த கார்டு எப்போவுமே வந்து ஒரு கிளாரிட்டியை சொல்கிறது, ஒரு லாஜிக்கான டிசிஷன்ஸ் எடுக்கிறது, அந்த மாதிரியான எமோஷன்ஸ்க்கு இடம் கொடுக்காம இருக்கிற ஒரு கார்டு இது. ஸோ இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தா, இப்போ வந்து உங்கள் பர்சன் அந்த பர்சன் கூட எந்த எமோஷன்லையும் இல்லை, எந்த எமோஷனல் கான்டாக்டும் இல்லை, எந்த எமோஷனல் கனெக்ஷனுமே இல்லை. ஓகேவா? இப்போ வந்து அவங்க ரொம்ப லாஜிக்காக எல்லாத்தையுமே யோசிக்கிறாங்க, லாஜிக்காக தான் முடிவு எடுக்கிறாங்க. ஓகேவா? அந்த தேர்ட் பார்ட்டியோட ரிலேஷன்ஷிப்பை வந்து அவங்க லாங் டேர்மாக கண்டினியூ பண்ண முடியாது அப்படின்ற ஒரு உணர்ச்சி அதை வந்து உணர்ந்துட்டாங்க. இதை வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பை இதுக்கப்புறமா நம்மளால கண்டினியூ பண்ண முடியாதுடா சாமி அப்படின்ற அந்த ஒரு உணர்வு அவங்களுக்கு வந்துடுச்சு. ஸோ கிளியர் கம்யூனிகேஷன் இருக்கு. அவங்க ரெண்டு பேருக்குள்ள கட் ஆஃப் வந்து சீக்கிரமாக வரப்போகுது அப்படிங்கிறது தான் இந்த கிங் ஆஃப் ஷர்ட்ஸ் கார்டு நமக்கு சொல்றாங்க. ஓகே, அடுத்து பார்த்தோம்னா டெவில் கார்டு. இந்த கார்டு சொல்ற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த கார்டு எப்பவுமே வந்து ஒரு டாக்ஸிக் பேட்டர்ன் அண்ட் அட்டாச்மெண்ட்ஸ் இதெல்லாம் மீன் பண்ற ஒரு கார்டு. ஸோ அவங்க வந்து தேர்ட் பார்ட்டி கூட இருந்த அந்த ரிலேஷன்ஷிப் வந்து ஒரு கண்ட்ரோல் கைண்ட் ஆஃப் ரிலேஷன்ஷிப். அவங்க வந்து இல்லை ஒரு டாக்ஸிக் பேட்டர்ன் அப்படி வச்சுக்கலாம், இல்லை ஒரு டெம்டேஷன் அந்த மாதிரியான ஒரு ரிலேஷன்ஷிப். ஓகேவா? அந்த பர்சன் வந்து உங்கள் பர்சனை ரொம்பவே வந்து அந்த தேர்ட் பார்ட்டி வந்து உங்களோட பர்சனை ரொம்ப கண்ட்ரோல்டாக வச்சுருக்காங்க, ரொம்ப அடிக்டாக வச்சுருக்காங்க, டெம்டேட் ஆகியிருக்காங்க உங்கள் பர்சன். அது எல்லாம் தான் வந்து அவங்கள நோக்கி அவங்க போகிறதுக்கு காரணமாக இருந்திருக்கு. இந்த டெம்டேஷன், இந்த கண்ட்ரோல், அப்படியே இந்த ஒரு டாக்ஸிக் பேட்டர்னில் இருந்த இந்த ரிலேஷன்ஷிப்பால் உங்கள் பர்சனுக்கு எந்த ஒரு சந்தோஷமும் கிடைக்கல. ஸோ அந்த டாக்ஸிக் பாண்ட்லேருந்து அவங்க இப்போ விலகிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேவா? இது வந்து அவங்களோட கார்மிக் டிட்டாச்மெண்ட் பீரியடாக நம்ம எடுத்துக்கலாம். ஓகே, இது வந்து கார்மிக் சைக்கிள் கம்ப்ளீட் ஆகுது. ஸோ அந்த கார்மிக் ரிலேஷன்ஷிப்லேருந்து டிட்டாச் ஆகுறாங்க. ஓகே, ஸோ அடுத்து பார்த்தோன்னா நைட் ஆஃப் ஷார்ட்ஸ் வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தா, உங்கள் பர்சன் ரொம்ப ஃபாஸ்ட்டாக டிசிஷன் எடுக்க போகிறாங்க. ஓகே, சீக்கிரமாகவே அந்த இப்போ வந்து அவங்கள விட்டு விலகணுங்கிற முடிவுக்கெல்லாம் வந்தாச்சு. மனசளவில் அவங்க ரொம்ப ப்ரிப்பேர்டாக இருக்காங்க, ரொம்ப ரெடியாக இருக்காங்க. மனசளவில் he is ready. ஆனால் ஆக்ஷனில் இறங்க போகிறாங்க. அடுத்து ரொம்ப சீக்கிரமாகவே வந்து அவங்க வந்து ஆக்ஷனில் இறங்க போகிறாங்க. எந்த ஒரு டிலேவும் இல்லை. தேர்ட் பார்ட்டியை விட்டு விலகி அவங்க அவங்களோட உண்மையான பாதை, உண்மையான அன்பு, உண்மையான காதல் அதை நோக்கி வர போகிறாங்க. அதாவது உங்களை நோக்கி வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த கார்டு மூலயமா தெரியுது. ஓகேவா? He is ready to fight for what is right அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் அவங்க இருக்காங்கங்கிறது தான் இந்த நைட் ஆஃப் ஸ்வோர்ட்ஸ் கார்டு நமக்கு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ அவங்க அவங்களோட ரைட் பாத்தை நோக்கி அவங்களோட ஜேர்னியை, அவங்களோட பயணத்தை இப்போ தொடங்க போகிறாங்க. ஓகே, அண்ட் ஃபைனலாக வந்து நமக்கு ஹெர்மிட் கார்டு வந்திருக்கு. இந்த கார்டு சொல்கிறது என்ன அப்படின்னா, இது வந்து ஒரு இன்னர் ரியலைசேஷன் கார்டு. ஓகேவா? நம்மளை பற்றி நம்மளோட இன்னர் நம்மளையே நம்ம உணர்ற ஒரு அந்த பீரியட், ஒரு இன்ட்ரோஸ்பெக்ஷன் பீரியடில் இருக்கிற அந்த எனர்ஜியை சொல்கிற ஒரு கார்டு. ஸோ உங்கள் பர்சன் இப்போ வந்து இன்ட்ரோஸ்பெக்ஷன் பீரியடில் இருக்காங்க அப்படிங்கிறது இந்த கார்டு மூலயமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அவங்க யார், அவங்களுக்கு என்ன தேவை, அவங்கக்கிட்ட யார் உண்மையாக இருக்காங்க, அவங்கக்கிட்ட யார் உண்மையான பாசத்தை கொடுத்தாங்க, யார் நம்பிக்கைக்குரியவங்களாக இருந்தாங்க, உண்மையான காதல் எது அப்படிங்கிறதெல்லாம் உங்கள் பர்சன் இப்போ ரியலைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேவா? இப்போ புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த தேர்ட் பார்ட்டிகிட்ட இருந்து டிஸ்டன்ஸ் ஆல்ரெடி அவங்க ஆகியிருப்பாங்க. ஓகே, ஆல்ரெடி டிஸ்டன்ஸ் ஆகியிருப்பாங்க. ஸோ இப்போ வந்து அவங்க உங்களை நோக்கி ஒரு ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங்கில் இருக்காங்க அப்படிங்கிறதான் இந்த ஹெர்மிட் கார்டு மூலிமா தெரியுது. ஸோ சடனாக எனக்கு உங்கள் பர்சன் விலக போகிறாங்களா அப்படின்ற ஒரு டாப்பிக்கில் டக்குன்னு மைண்டில் வந்துச்சு, அதை பற்றி பண்ணலாம் அப்படின்னு என்னோட இன்ட்யூஷன் சொல்லுச்சு. ஸோ அதனால் இந்த டாபிக் எடுத்தேன். அந்த கார்ட்ஸ் எல்லாம் பார்த்ததும் எனக்கே பயங்கர ஒரு மாதிரி ஆக மிராக்கிள் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஏன்னா ஜஸ்ட் பார்த்தாலே என்னோட ரீடிங்ஸை நீங்கள் கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாலே உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். இந்த கார்ட்ஸ் நான் ஒவ்வொரு நாளும் எக்ஸ்பிளைன் பண்ணி உங்களுக்கு ரீடிங் கொடுக்கறதுல. ஸோ உங்கள் பர்சன் உங்களை நோக்கி வர போகிறாங்க, அவங்கக்கிட்ட அவங்க வந்து இந்த தேர்ட் பார்ட்டியை விட்டு விலக போகிறாங்க அப்படிங்கிறது ஓவரால் ஜஸ்ட் பார்த்தாலே உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். என்னோட ரீடிங்கை நீங்கள் டீப்பாக வாட்ச் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா. ஸோ எனக்கு பார்த்ததுமே ஆக இப்படி ஒரு டாபிக் நமக்கு தோணுச்சு. கார்ட்ஸும் உங்களுக்கு எதற்க தான் ஷஃபிள் பண்ணி எடுத்தேன். ஸோ கார்ட்ஸும் அப்படி வருதே அப்படின்னு சொல்லி எனக்கே ஒரு ஆச்சரியம் இருந்தது. ஸோ உங்கள் பர்சன் வந்து தேர்ட் பார்ட்டியை விட்டு விலக போகிறாங்க, அதை சொல்கிறதுக்கு தான் ஸ்பிரிட்ஸ் இந்த யூனிவர்ஸ் வந்து என்னை இப்படி ஒரு ரீடிங் கொடுக்க சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். எனிவேஸ், ஓவராலாக இந்த ரீடிங் ஃபைனல் மெசேஜ் என்ன சொல்கிறாங்க ஸ்பிரிட்ஸ் இந்த கார்டு மூலயமா அப்படின்னு பார்த்தோன்னா, உங்கள் பர்சன் தேர்ட் பார்ட்டியை விட்டு விலகிற நேரம் வந்துருச்சு. ஓகேவா? அவங்க அந்த பாதை விலகி வேற பாதையில் பயணிக்க போகிறாங்க. அவங்களுக்கு வந்து அந்த ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப பெரிய பேர்டன் ஆயிருக்கு, ரொம்ப நிறைய பெயின் கொடுத்துருச்சு. அந்த தேர்ட் பார்ட்டி வந்து உங்கள் பர்சனுக்கு வந்து ஒரு இந்த இடத்துல பீட்ரேயல் இருக்க மாதிரி இருக்குது. உங்கள் பர்சனுக்கு வந்து நம்பிக்கை துரோகம் பண்ணியிருக்கிற மாதிரியான ஒரு எனர்ஜியும் இருக்குது. ஓகேவா? உங்கள் பர்சன் உங்களை விட்டுட்டு, அவங்கள ரொம்ப நம்பி உங்களை விட்டுட்டு அவங்க கிட்ட போனாங்க. பட் அவங்க வந்து உங்கள் பர்சனுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணியிருக்கிற ஒரு எனர்ஜியும் இருக்குது. ஓகேவா? அதனால தான் உங்கள் பர்சன் அவங்கள விட்டு விலகணும்னு முடிவு பண்ணியிருக்காங்க. அவ்வளோ பெரிய பெயின் வந்து அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு பெயின் அவங்கள விட்டு வந்துடணும் அப்படின்ற அளவுக்கு இந்த ரிலேஷன்ஷிப்பையே வந்து ஒரு பேர்டனாக நினைக்கிற அளவுக்கு அவங்க வலி வேதனை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. ஸோ இப்போ வந்து உங்கள் பர்சன் ஒரு ஹீலிங் அண்ட் ரியலைசேஷன் ஃபேஸில் இருக்காங்க. ஓகேவா? அவங்க ஹீலிங் எனர்ஜி அண்ட் ரியலைசேஷன் பீரியடில் இருக்காங்க. ஸோ நைட் எனர்ஜி Knight of Pentacles and Knight of Swords. இந்த ரெண்டு கார்டுமே சொல்கிற மெசேஜஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க சீக்கிரமாகவே ஒரு ப்ராக்டிக்கல் ஆக்ஷன் எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது தான். And then the World card and Fool card ரெண்டுமே சொல்கிறது என்ன அப்படின்னா, உங்கள் திரும்பவும் அவங்க லைஃப்பில் ஒரு நியூ சாப்டர் ஸ்டார்ட் ஆக போகுது அப்படிங்கிறத இந்த ரெண்டு கார்டுமே கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஸோ உங்கள் பர்சன் தேர்ட் பார்ட்டியை விட்டு விலக போகிறாங்க. ஓகேவா? ஸோ அவங்க வந்து உங்களை தான் ஒரு சோல்மேட்டாக ஃபீல் பண்ணுறாங்க. ஓகேவா? அவங்க ரியலைஸ் பண்ணுறதுக்கு தான் இந்த யூனிவர்ஸ் வந்து ஒரு தேர்ட் பார்ட்டி கூட அவங்கள கனெக்ட் பண்ணி அவங்க மூலயமா ஒரு வழியை கொடுத்து அவங்களோட கார்மிக் சைக்கிளை கம்ப்ளீட் பண்ண வச்சு எது ட்ரூ லவ் அப்படிங்கிறத ரியலைஸ் பண்ண வச்சிருக்கு. ஸோ நான் அடிக்கடி சொல்லுவேன் நம்ம ரீடிங்கில், உங்களோட லவ் ட்ரூவாக இருந்ததுன்னா யூனிவர்ஸ் வந்து நமக்கு செகண்ட் சான்ஸ் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, பட் இப்போ வந்து உங்களோட சாய்ஸ். ஓகே, நீங்கள் தான் அவங்கள அக்செப்ட் பண்ணிக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறத நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். ஏன்னா உங்களை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தேர்ட் பார்ட்டி கிட்ட போன ஒரு பர்சன் தேர்ட் பார்ட்டி வந்து துரோகம் பண்ணதால திரும்ப உங்ககிட்ட வராங்க. ஓகேவா? ஸோ உங்கள் பர்சன் உங்களுக்கு என்ன பண்ணாங்களோ அதே தான் அந்த தேர்ட் பார்ட்டி உங்கள் பர்சனுக்கு பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போது உங்களோட வேல்யூவை புரிஞ்சுக்கிட்டு உங்ககிட்ட வரணும் அப்படின்னு உங்கள் பர்சன் ஆசைப்படுறாங்க. நம்மளை விட்டு தேர்ட் பார்ட்டி கிட்ட போன இந்த பர்சன் நமக்கு வேணுமா வேண்டாமா அப்படின்னு நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். இல்லை இப்போவாவது என் அன்பு என் காதல் எல்லாமே புரிஞ்சிருச்சு, நான் அனுபவித்த வலி வேதனை எல்லாமே புரிஞ்சிடுச்சு, என்னோட காதல் உண்மை, அதனால தான் யூனிவர்ஸ் அவரை திரும்பவும் என்கிட்ட கொண்டு வருது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இல்லை வந்து எனக்கு தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஓகே, இந்த ரீடிங் உங்களுக்கு ரீசனேட் ஆச்சு, இந்த மாதிரி சுச்சுவேஷனில் நீங்கள் இருக்கீங்க, இந்த ரீடிங் உங்களுக்கு ரீசனேட் ஆச்சுன்னா என்கிட்ட எஸ் அவங்களை அக்செப்ட் பண்ணிப்பேன், நோ அவங்க எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சன்ஷைன் டேரட் ரீடிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.